இன்றைய தலைப்புச் செய்திகள். உக்ரைன்-ரஷ்யா மோதல். உக்ரைன் தொடர்ந்து இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. சமீபத்திய ரஷ்ய உள்கட்டமைப்பை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பதிலுக்கு ரஷ்யா குறிப்பிடத்தக்க ட்ரோன் இடைமறிப்புகளை அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு பதட்டங்கள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போர்நிறுத்தத்திற்கான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் சாத்தியமான கைதிகள் பரிமாற்றங்கள் பற்றிய விவாதங்களுக்கு வழிவகுத்தன. இரு தரப்பினரும் எச்சரிக்கையான நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். சுகாதார புதுப்பிப்புகள். COVID-19 இன் புதிய வகைகள் உலகெங்கிலும் உள்ள சுகாதார அமைப்புகளால் கண்காணிக்கப்படுகின்றன. இது தடுப்பூசி மற்றும் பொது சுகாதார நடவடிக்கைகள் குறித்த புதுப்பிக்கப்பட்ட விவாதங்களை தூண்டுகிறது. தினசரி செய்தி புதுப்பிப்புக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.